தைப்பூசம் தான் இங்கே விசேஷம். இதில் சத்திய ஞான சபை வழிபாட்டு நேரம் காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு, இரவு ஏழரைலேருந்து எட்டு வரைக்கும். மாத பூச ஜோதி தரிசனம் seven forty five to eight forty five. Vallalar அவதார இல்லம் மருதூர் கும்பகோணம் சாலை வழியாக போகணும். வள்ளலார் தண்ணீரால் விளக்கு ஏற்ற கருங்குழி, அதான் அந்த தண்ணீரை விளக்கேற்றினார் அது. வள்ளலார் சித்தி பெற்ற மேட்டுக்குப்பம் சித்தி வளாகம். சரி வாங்க அப்படியே உள்ளே போவோம். உள்ளே போய் அப்படியே முடிஞ்ச என்ன இருக்குன்னு பார்த்துட்டு இதான் என்ட்ரன்ஸு. அவர் வரலாறை பற்றி ஒன்றும் சொல்லி யாருக்கும் தெரிய தேவையில்லை, எல்லாருக்கும் தெரியும் அவரை பற்றி. சத்திய ஞான சபை இதுதான். அவர் எல்லாருக்கும் இன்புற்று வாழ்க, ஒரு உயிர் கூட இது பண்ணக்கூடாது.